Hello guys, good morning. I drumstick recipe special today. Okay, இப்போ நீ வந்து பாருங்கள், முருங்கைக்கீரை ஒரு பெட்ரோல் தான் செய்ய போகிறாங்க. ஆனால் சாதாரணமாக முருங்கைக்கீரை தான் நம்ம எதுவும் வித்தியாசமாக அதிகமாக காஸ்ட்லியான பொருளும் போல் சாதாரண முருங்கைக்கீரை தான். ஆனால் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது, காஸ்ட்லியாக இருக்குது பெனிஃபிட்ஸ். இந்த முருங்கைக்கீரையில் அதிகமான கால்சியம் சத்து இருக்குது, ரொம்ப உடம்பு நல்லது, எல்லாருமே சாப்பிடக்கூடியது. இவங்க சாப்பிடணும் அவங்க சாப்பிடணும் அப்படிலாம் ஒன்றுங்க கிடையாது, எல்லாருமே சாப்பிடலாம். வாரத்துக்கு ரெண்டு டைமில் மூணு டைம் அஞ்சு ஏழு டைம் எடுத்தால் கூட ஓகே தான், ரொம்ப சந்தோஷங்க. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. அதனால தான் முருங்கைக்கீரையை அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? எல்லாத்துக்குமே அந்த முருங்கைக்கீரை நல்லதுங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அந்த எலும்புக்கு, நரம்புக்கு, முட்டி தேய்மானம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த முருங்கைக்கீரை வந்து ஒரு கட்டு உருவி வச்சுருக்கோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெண்டு வெங்காயம், கடுகு கலப்பு. போன முறை பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு மறுபடியும் தக்காளிலாம் சேர்த்து ரெடி பண்ணோம். இந்த முறை உப்பு கொஞ்சம் குறைச்சாச்சு. பூண்டு இடித்து வச்சுருக்கோம். இந்த வேர்க்கடலை, காஞ்ச மிளகாய் வந்து இதை போட்டு வறுத்துட்டு நல்லா அதுக்கு மிக்சியில் போட்டு குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போது நம்ம எண்ணெய் வந்து ஊற்றிருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம கடுகு கலப்பை போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகால் கொஞ்சம் கடுகு கலப்புல கலவரம்லாம் இங்கே எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கோம். ஏன்னா முருங்கைக்கீரைக்கு வந்து எக்ஸ்ட்ரா போடும்போது நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தண்ணியெலாம் ஊற்ற வேணாங்க, தண்ணி ஊற்றாமலே முருங்கைக்கீரையை சூப்பராக அருமையாக பெரட்டி அடிக்கலாம். ஓகேங்களா? கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இது இடித்து பூண்டை போட்டுடலாம். அடுத்தது வெங்காயம் போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. அது நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் முருங்கைக்கீரைக்கு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். எப்போ நம்ம எந்த ஒரு ரெசிபி செய்தாலும் சமையல் செஞ்சாலும் இந்த வெங்காயம் பூண்டுலாம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும், நல்லா வெந்திருக்கணும். அப்படி செய்யும்போது நமக்கு இந்த எந்த ரெசிபி செய்தாலும் டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது நம்ம உப்பு வந்து இது கூட இது கூட சேர்த்துடலாம். உப்பு இது கூட போட்டிருக்கோம். அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிங்க. ஏன்னா உப்பு இந்த முறை கம்மியாக சேர்த்துருக்கோம். எப்பயாவது ஒரு முறை மிஸ் ஆகிறது சகஜம்தான். உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு அதை சரி செஞ்சுட்டோம், சரி ஆயிடுச்சு. இருந்தாலும் போடும்போது உப்பு கரெக்டாக போடணும், இல்லை கம்மியாக போட்டுடணும். கம்மியாக போட்டால் அடுத்த முறை பத்து நாள் ஐட்டம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. ஓகேங்களா? நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ நம்ம அந்த கருவேப்பிலை சேர்த்தலாம். நீங்கள் கருவேப்பிலை வந்து அதிகமாக போட்டுருக்கு பாருங்கள், அதிகமாக போட்டிருக்கோம். சும்மா மாமூலாக ரெண்டு கொத்து போடுவோம், இப்போ நாலு கொத்து அஞ்சு கொத்து போட்டிருக்கோம். அடுத்து கொத்தமல்லிங்க, கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அது கூட வந்து முருங்கைக்கீரை ட்ரம்ஸ்டிக் லைவ் ட்ரம்ஸ்டிக் லைவேஸ் ஓகேங்களா? இது வந்து தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லைங்க, தண்ணி தேவையே இல்லை. இந்த முருங்கீரை களி இருக்கும், அது கூட வந்து தண்ணி லைட்டாக தண்ணி இருக்கும், அந்த தண்ணி அதுக்கு போதுமானது. அதனால் அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இது இவ்வளோ நாளாக செய்யும்போது கம்மியாக தான் வரும். இந்த தட்டு ஃபுல்லாக இருந்து இவ்வளோ ஹைட்டு கோபுரமாக இருந்தது. இதை செய்யும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வரும். ஃப்ரை ஆக ஃப்ரை ஆக நல்லா ஃப்ரை பண்ணுங்க. மறந்தும் தண்ணி ஊற்றிடாதீங்க, தண்ணி தேவையில்லை. நம்ம ஃப்ரை சூப்பரான ஒரு பெட்டல் தான் செய்ய போகிறோம். நம்ம வேர்க்கடலை காஞ்சி மிளகாய் போட்டு வறுத்துட்டு அதை வந்து அரைச்சி க்ளீனாக வச்சு போகிற அரைச்சி வச்சு நம்ம போட போகிறோம். நீங்கள் தேவைப்பட தேங்காய் இருந்தால் பச்சை தேங்காய் இருந்தாலும் சூப்பராக தேங்காய் போடுங்க, நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா இதுவே போதுமாக இருக்கும். ஓகேங்களா? அப்படி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா அப்படியே தண்ணி இல்லாமல் ஊற்றாமலே ஃபுல்லாக ட்ரை பண்ணோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. இப்போ செஞ்சு நாங்கள் ஒரு வாரம் கூட ஆகலை, ரெண்டாவது முறை முருங்கை செய்வோம். ஏன்னு கேட்டால் அதில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் அதாவது கால்சியம் சத்து குறைபாடு இருக்கவங்களுக்கு இந்த எலும்பு பிரச்சனைகள், முட்டி தேய்மானங்கள், நரம்பு பிரச்சனைகள் அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த முருங்கைக்கீரையை அடிக்கடி நீங்கள் உணவில் எடுத்துக்கலாம். கட்டி தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. முருங்கை பருப்பு போட்டு கரைஞ்சி சாப்பிட்லாம், சாம்பார் போல் போல் பரட்டி சாப்பிட்லாம், சூப் போட்டு குடிக்கலாம், பல ரெசிபிகள் செய்யலாங்க. ஓகேங்களா? அப்படியே சாப்பிடும்போது நமக்கு இந்த பெனிஃபிட்ஸ் நிறைய கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சத்து மொத்தத்தில் அதிகமாக இருக்குது. இதை கண்டினியூ டெய்லி சாப்பிட்றோம் நோய் நோய் எந்த ஒரு நோயுமே கிட்ட அண்டாதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க இந்த முருங்கையை அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனையே இருக்காது, வயிற்றை சுத்தப்படுத்திடுங்க, வயிறு சுத்தமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். வேறு இது வயிற்றை சுத்தம் பத்தோட இல்லைங்க, ஆரோக்கியத்தை அதிக அதிகரிக்கும், நோய் சத்து அதிகம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நாள் ஆனாலும் மோசம் போயிருக்க மாட்டாங்க, அப்படியே ஒரு மாதிரி உடம்பு திம்முன்னு இருக்குது, உடம்பு முடியலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால் முருங்கைக்கீரையை கண்டினியூ பண்ணுங்க. அந்த கண்டினியூ பண்ணும்போது மலம் விலக்கியாக சூப்பராக வந்து வயிறே சுத்தமாயிடுங்க. பல பிரச்சனை தீரும் சாப்பிட்றதால. ஓகேங்களா? இது ஒரு அஞ்சே நிமிஷத்தில் வந்துருங்க. அதிக நேரம்லாம் வேகணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. Only five minutes drumstick recipe ready. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப நேரம் வேகணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பாருங்க, ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாம். இதை தண்ணியே ஊற்றலைங்க, சூப்பராக ஒரு ஃப்ரை பண்ணிட்டோம். டேஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம செய்து அருமையான வேறு லெவலில் தான் டேஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? நம்ம போட வேண்டிய மசாலாக்கள் கம்மியாக இருந்தாலும் கரெக்டான முறையில் நம்ம போட்டு க்ளீனாக அந்த பூண்டுக்குலாம் இடித்து போட்டு சூப்பராக அருமையாக செஞ்சிங்கன்னா வேறு லெவல் இருங்க. இவ்வளோ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம அந்த வேர்க்கடலை வந்து வறுத்து வச்சுருக்கோம், எடுத்து போட்டு கலக்கலாம். இப்போ இப்போது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. வேர்க்கடலை இருக்குது, அப்படியே கொட்டிடலாங்க. வேர்க்கடலை, மிளகாய், காஞ்ச மிளகாய் வந்து வறுத்துட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இவ்வளோ தாங்க.
இந்த வேர்க்கடலை போட்டதுக்கப்புறம் வாசனை கமகமன்னு வருது பாருங்க, வேறு லெவலுங்க. ஓகேங்களா? வேர்க்கடலை நீங்கள் தேங்காய் இருந்தால் கூட தேங்காயோட போட்டு செய்யுங்க, இன்னும் அருமையாக இருக்கும். ஓகேங்க, இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஒரு போல் மாற்றிட்டு சூப்பர் டேஸ்ட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ஹெல்த்தியான உணவு, அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கண் பார்வைக்கு நல்லது, இதயத்துக்கு நல்லது, வயிற்றை சுத்தப்படுத்தும், நோய் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே இருக்குது. அதாவது நம்ம எலும்புகள் பிரச்சனை, நரம்புகள் பிரச்சனை தீரும். அப்படி நன்மைகளை சொல்ல போனால் அந்த முருங்கைக்கீரையை பற்றி சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. பொதுவாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. டெய்லி சாப்பிட்றது நோய் எந்த நோயுமே வராதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டெய்லி சாப்பிடுங்க, உங்களுக்கு நோய் வருதான்னு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். டேஸ்ட் பார்த்துடலாம். நீங்கள் உப்பு கம்மியாக போட்டோம், எத்தனை உப்புலேயே கொஞ்சம் உப்பு எடுத்துட்டோம், போன முறை ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படிங்கிறது. இப்போ பாருங்கள், அந்த வேர்க்கடலை எல்லாம் கலந்து எல்லாம் பார்க்கும்போது உப்பு காரம் கரெக்டான முறையில் இருக்கும். ஓகேங்களா? நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படிங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே ஒரு போலுக்கு மாற்றிடலாம் அந்த கறி. ஓகேங்களா? பாருங்கள், ஒரு போலுக்கு மாற்றியாச்சு. ட்ரம்ஸ்டிக் பிரட்டல், முருங்கைக்கீரை பிரட்டல் சூப்பராக அருமையாக டேஸ்ட் செய்திருக்கோம். அப்படியே நம்ம சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற சாப்பிட்டு பார்த்தலாம். ஓகேங்களா? இது சாப்பிட்டு பார்த்தலாம் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு. ஓகே காய்ஸ், சூப்பராக அருமையாக செய்திருக்கோம். இந்த கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, இந்த கடுகு கலப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். அது நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. அதே சமயத்தில் இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு மட்டும் மறக்காமல் சொல்லுங்கள். எந்த ஊரில் கமெண்ட் பண்ணுறீங்க அதையும் சொல்லுங்கள். நண்பர்களுக்கு உறவுகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? யாராவது புதுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்னே ஒன்றே கிடைக்கும். Okay guys.